ஃப்ரெண்ட்ஸ், ஆ பர்கர் அது வந்து இது கேப்சிகம் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
பச்சை பச்சையாக இருக்கு. அது எனக்கு தெரியும், பச்சை பச்சையாக இருக்குன்னு கேட்டேன்.
கேப்சிகம் பச்சையாக தானே இருக்கும்.
ஓகே,
எப்படி இருக்கு?
டேஸ்ட் நல்லா தான் இருக்கு. லைட்டாக குக் பண்ணிருக்கலாம்,
இது வந்து வெஜிடபிள்ஸும் வச்சு முட்டை இருக்குல்ல, அதை வேக வச்சு அதையும் உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்கேன்.
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப முன்னாடி செய்வேன். சரி டக்குன்னு இன்றைக்கி வந்துட்டு அத்தானுக்கு டைம் ஆச்சு அப்படிங்கிறதுனால இதை செஞ்சு கொடுத்து ஒப்பேத்தியாச்சு.
நல்லா தான் இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
ம்,
பொறுமை பொறுமை பொறுமை, பிக்கிக்க போகுது.
எனக்கு டைம் ஆச்சு.
ஓஹோ, கீழே என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ?
ம், அது வண்டி பஞ்சர் ஆகிட்டு கவனிக்கல, உள்ளே க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம்
பார்த்தா டயர் ஒரு டயர் மட்டும் காற்று கம்மியாக இருந்துச்சு.
ம்
நம்மளே பஞ்சரை போட்டு காற்று அடிச்சு மாட்டிடுச்சு.
ம் அப்போ தெரியலையா டைம் ஆச்சுன்னு?
தெரில, நீங்கள் கூப்பிட்டுருக்கலாம்ல.
நான் கீழே வந்து பார்த்துட்டு நிற்கும் போது அந்த அங்கிள் கிட்ட இருந்து கதை பேசிட்டு இருந்தீங்க.
கீழே வந்தியா?
இங்கே மேலேருந்து எத்தி பார்த்தேன்.
பால்கனி ம், கூப்பிட்டுருக்கலாம்.
ம் டேஸ்ட் எப்படி இருக்கு?
வேணாம், சூப்பராக இருக்கு. ராவாக நல்லா இருக்கு, பெஸ்ட்டு.
நல்லா இருக்கும். சும்மா வெஜிடபிள்ஸ், அதுக்கு பிறகு வேக வச்ச முட்டை, அதை சூடோட வச்சுட்டு ஒரு சீஸையும் வச்சிங்கன்னா செமையாக இருக்கும்.
ஆனால் இந்த பண்ணுக்கு பதிலாக கோதுமை பிரெட் இருந்தால் சூப்பராக இருக்கும்.
ஆ, நீங்கள் இந்த பன் சாப்பிட மாட்டீங்களோ?
சாப்பிட கூட நினச்சிருந்தேன்.
ஆனால் சாப்பிட்டுட்டீங்க.
ஆ.
ஓ, இனிமேல் சாப்பிடாதீங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம் சரியா? அகாரோ ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ரிவ்யூக்கு வருதே, நமக்கு மட்டும் வரலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். கடவுள் எனக்கும் அமுச்சு விட்டார். கடவுள் இல்லை, கம்பெனிக்காரங்க எனக்கும் அமுச்சு விட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் வாரண்டியோட வருதாமா. இது எப்படி ஒர்க் ஆகும், எப்படி யூஸ் பண்ணுறது, அது எதுவும் எனக்கு தெரியாது. அத்தான் வந்ததுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி ப்ராப்பராக எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாளைக்கு வந்துட்டு நான் உங்களுக்கு vlogல ஷேர் பண்ணுறேன் சரியா? நல்லாயிருக்கு, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. சரி, அவங்க வந்ததுக்கு பிறகே ஓப்பன் பண்ணலான்னு அப்படியே வச்சிட்டேன். Hi, good evening. இன்றைக்கி வந்துட்டு இது எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு ஒன்றரை வாரமாகவே இருக்குது. ரொம்ப நாளாக தனிஷ் கேட்டுட்டு இருந்தோம். சரி இன்றைக்கி வந்துட்டு கூப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன்.
வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
இங்கே வெளில பார்த்துட்டு போகலாம். இங்கே நிறைய செராமிக் ஐட்டம்ஸ் அது இதுன்னு நிறைய வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. ஆ, ரொம்ப க்யூட்டாக இருக்குல்லடா. ஆமாம், நிறைய வச்சுருக்காங்க.
நம்ம இதே வாங்கிட்டு
இதோட ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்கும்ன்ட்டு தெரில. அங்கே அங்கெல்லாம் பாரு, ரொம்ப அழகாக இருக்குது தனிஷ். கை வைக்காத மக்களே, ஏதாவது உடச்சி போட்டேன்னா நீங்கள் கொடுத்துட்டு போயிடுவேன் சரியா?
சரி, வாங்க உள்ள போலாம்.
ரொம்ப அழகா இருக்கு இதெல்லாம் பார்க்கறதுக்கே.
சரி, நானா நம்ம இதை வாங்க போல வந்து பார்க்கலாம்.
அப்போ இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஆன்லைனில் பார்த்துருப்போம். நிறைய டஸ்ட்டாக இருக்கு.
உடைச்சிட்டீங்கன்னா நானும் உடைச்சிட்டீங்கன்னா
நான் உடைக்க மாட்டேன்டா. நான் உன்ன மாதிரி பேபியா?
நானும் தான் உடைக்க மாட்டேன்.
இங்க பாருங்க.
ஆமா, இங்க பாருங்க வேஸ்.
ஆமாம், இந்த ஸ்வான்லாம் ரொம்ப க்யூட்டாக இருக்கு. நான் இதெல்லாம் வந்துட்டு ஆன்லைனில் பார்த்துருக்கேன்.
வாங்க.
வரேன் மக்களே, அவனுக்கு வந்துட்டு உள்ளே போகணும். இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே நான் வந்துட்டு ஆன்லைனில் பார்த்த பீசஸ் தான். இதெல்லாம் கூட பாருங்க, நம்ம வந்துட்டு ஆன்லைனில் பார்த்துருப்போம் இதெல்லாம்.
வாடா, இது என்னது? இது பார்த்தா டவுனட் மாதிரி இருக்கு.
ஆ, டவுனட் மாதிரி இருக்கான்.
ஆமா ஆமா ஆமா, இங்க பாருங்க, எனக்கு இது வேணும்.
இரு, நான் எவ்வளோன்னு கேட்டுட்டேன், சரியா? வெயிட் பண்ணு.
இருங்க, நான் வந்து ஒன்று சொல்லட்டா?
இதெல்லாம் கூட வந்துட்டு பார்த்துருப்போம் நம்ம.
இருங்க, நான் சொல்றேன்.
ஆ ஆ ம்
உங்களுக்கு தெரியல, இது வந்து நான் வந்து ஒரு சேனல் பார்ப்பேன், I'm dash சோவி.
ஓகே.
சோவி இருக்கால, அவளோட சிஸ்டர் சிஸ்டா அவ வந்து ஒரு ஹோல் செக் பண்ணுவா, இப்படி வந்து பாப்பா.
ஆ ஆ அப்படியா?
இதுதான் அது.
கீழே மட்டும் போடுறாத தயவு செஞ்சு. அப்புறம் நம்ம உப்பு ஜாடி புளி ஜாடின்னு நிறைய வச்சுருக்காங்க. பிளேட்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு போனால் வீட்டில் நமக்கு வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. இது ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது தெரியுமா? இதே இது ஒமேகால வந்துட்டு வாங்கியிருந்தேன். இதே இதில் ப்ளூ கலர் இருக்குது. மேலே பேக் பண்ணி வச்சுருக்கேன்.
வாங்க வாங்க வாங்க.
அவனுக்கு உள்ளே போகணும்.
ஆமா வாங்க.
இருடா, வெளியிலேயே நல்லா இருக்குடா, பார்த்துட்டு போகலாம் இரு.
என்ன இங்க வெறும்
அத்தான் வரல, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்தோம். அவனுக்கு கிளாஸுக்கு போயிட்டு அப்படியே கூப்பிட்டு வந்தேன். சரி ரொம்ப நாளாக இங்கே வரணும்னு சொல்லிட்டு இருந்தானேன்ட்டு கூப்பிட்டு வந்தேன். ஆனால் நல்லா இருக்கு.
நீங்க அம்மா, நீங்க ஏன் டெய்லி இங்க தான் இருங்க? வாங்க உள்ள போலாம். வெளியில வர நிறைய
சரி நாங்கள் உள்ளே போயிட்டு வரோம் சரியா? டாய் ஷாப், அப்புறமா நிறைய மெட்டீரியல்ஸ், பெட்ஷீட்ஸ் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பேகு அதெல்லாம்.
நிறைய கன் இருக்கு.
கன்று இருக்கா? தலைவன் இதுக்கு தான் வந்தது.
கன்னு. அம்மா
ம் சாரீஸ்லாம் கூட போட்டிருக்காங்க. குர்த்திஸ் இருக்கு. அப்புறம் பொண்ணுங்க யூஸ் பண்ணுற மாதிரியான நிறைய பேங்கிள்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, அதனால நமக்கு தேவைப்படாது. இந்த இயரிங்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இயரிங்ஸும் சூப்பராக இருக்குது. இயரிங்ஸ் எல்லாமே நல்லா இருக்குது. சப்பல்லாம் கூட சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சப்பல்ஸும் நான் யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ ஃப்ளாட்டு தான் போடுவேன். ஆனால் வந்து ரொம்ப கால் வலிக்கும்.
சரி, இங்க வாங்க, உள்ள வாங்க.
ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாம் கூட இருக்கு.
நேச்சுரல் அகர்பத்தி எல்லாம் இருக்கு.
அகர்பத்தி எல்லாம் இருக்கா?
அங்க ஒண்ணு.
இது வந்து நட்ஸா இல்லை ஜீரா, நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. நீ என்ன பார்க்குற? ரோஜா பாக்கு ஸ்மெல் வருது, அதெல்லாம் கூட வச்சுருக்காங்க போல. அப்புறம் இந்த ட்ரே, சாம்பிராணி இதெல்லாம் இருக்கு. இது அந்த இதில் வச்சு கொடுப்பாங்கல்ல, அதானே வெத்தலைக்குள்ளே வச்சு கொடுப்பாங்கல்ல, அதுன்னு நினைக்கிறேன். ஆமாம்,
இதெல்லாம் என்ன வாங்கணும்?
நிறைய ஷாப் இருக்கு. அவனுக்கு இப்போ எதையாவது வாங்கணும்.
ஸ்மெல் வந்து ரொம்ப பேடா இருக்கும்.
பேடா இருக்கா? நல்லா தானடா இருக்கு. ம்
உண்மையா தான் சொல்றேன். ஸ்மெல்
நட்ஸ் எல்லாம் இருக்கு. என்ன? ஏய் தனிஷ் இங்கே பாரு. தனிஷ் இங்கே பாரு,
சரி, நல்லா இருக்கு.
அழகா இருக்குல்ல?
எப்படி செய்றாங்க?
ஏய் இது செம்மையா இருக்கு.
அப்புறம் இது பாருங்க,
ம் ரொம்ப க்யூட்டா இருக்குல்ல இது. இது வந்து பிளான்ட்ஸ் வைக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும். அப்புறம் இங்கெல்லாம் கூட நிறைய வச்சிருக்காங்க.
கிளாக்ல இருக்கு,
ஆமாடா சூப்பரா இருக்கு.
பைக்ல. சரி வாங்க, let's go. Come on.
Let's go. ஆ அங்கே பாருங்களேன் பைக்கில் கிளாக்கு.
ஏன் வர மாட்டேங்குது?
அப்புறம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க.
ஓ ஓம்பொடி
டச் பண்ணக்கூடாது. ம் குர்தாஸ்லாம் இருக்கு. ஜென்ஸுக்கான ஷாப்பு. அப்புறம் இங்கே அதான் அந்த சில்வர் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. வுட்டில் உள்ள ஐட்டம்ஸ் பாருங்க.
சரி வாங்க போலாம்.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மார்பிளில் வந்துட்டு இது இது நான் ஒன்று வச்சுருக்கேன்.
Okay, time's up, let's go back.
யானை இல்லை, ரவுண்டாக இருக்கிற மாதிரி வந்துட்டு நான் ஒன்று வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம்டா அண்ணா, இது எவ்வளோ?
Yes ma'am, ये अगरबत्ती stand ma'am, thousand five hundred ma'am, big size.
இது ah how much? Thousand five ஹண்ட்ரடா?
Marble madam, marble ma'am.
அது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. நான் ஆன்லைன்லேயே அது பார்த்துருக்கேன். ஊதுபத்தி ஸ்டாண்டு
தள்ளுங்க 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 தள்ளுங்க.
நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் போட்டிருந்தேன். அவங்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க.
ரஃப்பா இருக்கு.
மேட்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு, டிசைன் டிசைனாக. கார்பெட் பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த கார்பெட் செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இதுவும் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும். அந்த கார்பெட் ரொம்ப அழகாக இருக்குது. என்ன சாரை இது?
ஒண்ணுமே இல்லை.
இந்த கிச்சனில் போடுறதுக்கு இந்த மேட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
Okay, time's up, let's go. Time to go back.
இது இது எவ்வளோன்னு கேள்றா. அம்மா ஒன்று கிச்சனில் போட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா இருக்கே.
நம்மகிட்ட ஆல்ரெடியா இருக்கு, அதனால டைம்ஸ் அப், let's go.
ஆமாம், ஆல்ரெடியாக இருக்கு. இவனுக்கு மட்டும் ஆல்ரெடி இருந்தால் கூட வாங்கலாம், நம்ம வந்துட்டு வாங்கிடக்கூடாது.
ஆமா,
ம் ம் இந்த பக்கமும் கடை இருக்கு, வா போகலாம். ம்
ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் தான் இருக்கும். நான் போகிறேன்.
வா, இங்கே இன்னும் நிறைய கடை இருக்கு, வா வா பார்த்துட்டு போகலாம்.
ஐயோ பிடிச்சி இழுக்குது.
இல்லை இருக்கட்டும்ண்ணா.
ஐடியா.
அல்வா, பாம்பே அல்வா, அதான் கராச்சி அல்வான்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். டச் பண்ணக்கூடாது எதையும். டாய்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கு. நல்லா இருக்கு. வாங்கிக்கிறியா? ஒன்று வாங்குறியா?
ஆ வாங்குறேன். ஆ இருங்க இருங்க, பேக் போங்க. நான் காம
நீ காமி, நான் பக்கத்தில் வரேக்கா. Super super. இங்கே வந்து ஊறுகாய், நான்வெஜ் மாதிரி தெரியுது. ஆமான்னு நினைக்கிறேன். ராஜஸ்தானி பிக்கிள், பிக்கிள் தான், பட் பார்க்க தான் நான்வெஜ் மாதிரி இருக்கு. சாரே போவோமா?
ஆ போலாம்.
அப்புறம் இங்கே வுட் ஐட்டம்ஸ்,
நானே நீங்க சொன்னீங்க போலாம்.
அந்த இது நல்லா இருக்கு.
அதனால
அந்த கொக்கு மாதிரி இருக்கிறது.
எனக்கு ஆ எனக்கு வந்து இது வாங்கணும்னு இருக்கு ஒன்று.
அப்புறம் அங்கே பாருங்க, பால்காரங்க வந்துட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. அப்படியா? வாங்கி என்ன பண்ணுவீங்க சார்?
அதில் சாங்ஸ் ப்ளே பண்ணுவேன்.
ஆ, சாங்ஸ் அதில் play ஆகும்.
My C D அது ப்ளே ஆகுமா?
ம், கிளம்பு கிளம்பு.
கேட்குறீங்களா?
வேணாம் வேணாம். இதுவும் வந்துட்டு நான் ஆன்லைனில் நிறைய பார்த்துருக்கேன். நம்ம வந்துட்டு இதில் ஃப்ளவர்ஸ் வச்சுக்கிற மாதிரி.
பாருங்க டங்கல்
ம், சூப்பர். வா, நிறைய புக்ஸ் இருக்கு, வா பார்க்கலாம்.
புக்ஸ் நான் எப்படி வாங்குவேன்?
உனக்கு ஏன் வாங்க மாட்ட? என்னென்ன புக்ஸ் இருக்குன்னு பாரு பார்க்கலாம்.
என்கிட்ட நிறைய புக் இருக்கு வீட்டில். நானே ஒன் டே படிக்கிறேன்.
ம், நிறைய புக்ஸ் இருக்கு. ஒரு புக்கு கூட நமக்கு தெரியல.
வாங்க வாங்க
நமக்கு வந்துட்டு அந்த புக்கு படிக்கிற பழக்கமே இல்லாததுனால இதை பற்றி நமக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. வரேன்டா. புக் அப்படின்னாலே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இடத்துல விளாடணும். வாங்க, எனக்கு ஒரு வெளியில
டேய், இங்கே பாருடா, சாமி புக்கெல்லாம் இருக்கு பாருடா.
இது கன்னடா.
விவேகானந்தர்லாம் இருக்காரு. வாங்கி தரவா? கன்னடா ரீட் பண்ணுறியா?
நான் அந்த ஒன்று ரீட் பண்ண மாட்டேன்.
ஏன் ஏன் ரீட் பண்ண மாட்ட?
நானே ரீடே பண்ண மாட்டேன்.
இங்கே பாரு, கிருஷ்ணரோட ஸ்டோரி எல்லாம் இருக்கு.
நானே டெய்லி ஃபுல்லாக யூடியூப் தான் பார்ப்பேன்.
டெய்லி பார்க்குறியா நீ? ஆ,
இதுக்கு வாங்கி தரேங்க.
ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றி, காந்திஜி, அம்பேத்கர்.
ஆமா, இது தெரியல.
ம்,
அலெக்சாண்டர் ஸ்பிளாட் the gate
இந்த புக் நல்லா இருக்கேடா, வாங்கிக்கலாமா?
இல்லை ராபின்ஸ் ராப்ஸ் கோட்டம்
ஸ்பிளாட் the gate வாங்கிக்கலாமாடா? குட்டீஸோட புக்கெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஈ, செமையாக இருக்குல்ல.
வாங்கிக்கலாமாடா?
இல்ல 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 வாங்க போலாம்.
இல்லை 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 இல்லை. சரி, வீட்டில் இருக்கிற புக்கெல்லாம் படி, சரியா? கழுத்தை நசுக்கிட்டு போயிடாதடே எப்பா.
நான் பண்ணுவேன்.
ஆ
அவனா
சரி, ஹாப்பியா? இந்த வழியாக போகும்போது வரும்போதெல்லாம் வந்துட்டு கூப்பிட்டு போக சொல்லி கேட்டே இருந்தான். ஃபைனலாக இன்னைக்கு கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ வெளில போய் செராமிக் ஐட்டம்ஸ் பார்க்கலாமா?
No time to play.
Time to player?
ஆ, வெளியில விளையாடுறதுக்குன்னு இடம் இருக்கு.
ம் சரி, ஓகே வா.
அம்மி
குழந்தைங்க விளையாடுறதுக்கும் இங்கே வந்துட்டு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா இருக்குல்ல?
உட்காந்து பார்த்துட்டேன்.
குட்டி குட்டி சேர்ஸ்
ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா இருக்கு சேர்ஸ் எல்லாம். ஃப்ளவர் பாட்லாம் கூட வச்சுருக்காங்க. ஏய் தனேஷ், இங்கே வந்து பாருடா. இந்த சைக்கிள் மாதிரி இந்த பால்கனியில் இந்த ஃப்ளவர் பாட்லாம் வைக்கிறதுக்கு வந்துட்டு நல்லா இருக்கும் இதெல்லாம்.
எப்படி அடிச்சாங்களே.
ம் கீழெல்லாம் பார்த்து நட. இது ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் இதெல்லாம் கூட வந்துட்டு நம்ம ஆன்லைன்ல நிறைய பார்த்துருப்போம். இந்த மான்குட்டி மான்குட்டி ஃப்ளவர் பாட். இந்த இதுக்கு எனக்கு ஒன்று, தனிஷ்க்கு ஒன்று. போலாமா?
அங்க விளையாடணும் எனக்கு.
ம் இங்கே குட்டீஸ் விளையாடுறதுக்காக இந்த ட்ராம்பலின்லாம் வச்சுருக்காங்க. இதில் வந்துட்டு பிள்ளைங்களை விளையாட விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் வந்துட்டு போட்டிருந்து நான் பார்த்துருக்கேன். இவன் வேற விளையாடணும்னு கேட்குறான், என்னத்த சொல்ல ஒன்றும் தெரில. அதில் மட்டும் விளையாடுன்னு சொல்லலாம்னு நினச்சிருக்கேன். மேடம்க்கு எக்ஸ்பீரியன்ஸ், ரொம்ப நேரமாக விளையாடிட்டு இருக்காங்க. டென் மினிட்ஸ் வந்துட்டு விளையாடுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. விளையாடிட்டு இருக்காரு, நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்சம் போர் அடிக்குது. அத்தா இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பத்து நிமிஷம் தான் கொடுத்தாங்க, சரியா? இருபத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. அந்த அண்ணாவும் என்னன்னு கேட்கல, இவங்களும் இப்போ வந்துட்டு ஆட்கள்லாம் நிறைய வந்தோன்னா ஒரே குஷியில விளையாடிட்டு இருக்காங்க நம்ம ஆளு. வா போலாம், டைம் ஆச்சு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
புது ஃப்ரெண்ட் பண்ண ப்ளே பண்ணிருக்கேன், நான் விளையாடிட்டு இருக்கேன்.
புது ஃப்ரெண்ட் வந்திருக்காங்களா?
ஆ, அதனால நான் விளையாடிட்டு இருக்கேன்.
ஆ ஆ இந்த டைம் ஆயிடுச்சா? அந்த அங்கிள் சொல்லிட்டாங்க, வா போலாம். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட விளையாடி இருக்கோம், ஆனாலும் ஆசை தெரியல.
என் புது ஃப்ரெண்ட் வரான்.
அப்படியா? புது ஃப்ரெண்டெல்லாம் வேறயா?
இந்த பம்கின் ஜார் தான் நான் வந்துட்டு இப்போ வாங்கிட்டு வந்தேன் அங்கேருந்து. இதுக்கு முன்னாடி இதில் வேறு ஒரு செராமிக் பாட் இருந்தது, அதை எடுத்துகிட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றி இந்த மணி பிளான்ட்டை வந்துட்டு போட்டு வச்சாச்சு. ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னாங்க, ஹண்ட்ரட் கேட்டோன்னு கொடுத்துட்டாங்க. ஒருவேளை நான் வந்துட்டு ஐம்பது ரூபான்னு கேட்டிருந்தா கூட கொடுத்துருந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் அவசரப்பட்டு நூறுரூபான்னு கேட்டுட்டேன். சரி, நம்மளும் வந்துட்டு அவங்க ஒன் ஃபிஃப்டின்னு சொன்னது ஃபிஃப்டின் கேட்குறது தப்பு இல்லை, அதனால் ஒரு ஹண்ட்ரட்னு கேட்டேன், சும்மா தான் கேட்டேன், அவங்க வந்துட்டு கொடுத்துட்டாங்க. எனிவேஸ், நான் பார்கெயின் பண்ணி வாங்கினதுல எனக்கு ஒரே ஹாப்பி. இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரியா?